Siddhar Boomi.
ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னு சொல்லுவோம் ஒரு திருமணத்தை. அடுத்த தலைமுறையினுடைய ஒரு ஆரம்பம் அப்படிங்கிறது தான் திருமணம். இந்த பத்து பொருத்தம் பார்த்து நடந்த திருமணங்கள் கூட இன்றைய காலகட்டத்தில் சட்டுன்னு டைவர்ஸ் ஆகிறத நிறையவே பார்க்குறோம். இப்போது மூணு வயது இருக்கிற ஒரு குழந்தை தொண்ணூறு வயசு இருக்கிற ஆணுக்கு பொருந்தும் அப்படின்னு வந்துடும். இது சரியா இருக்குமா? ஜென்ம நட்சத்திரத்துக்கு மட்டும் பொருத்தம் பார்த்தா பத்தாது. ஏஎல்பின் கண்டுபிடிப்பாளர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவங்க இது இந்த பிரச்சனைக்கான தீர்வை ஒரு ஆப் உருவாக்கி கொடுத்துருக்காங்க. வணக்கம், நான் சாந்தகுமார், ஏஎல்பி அஸ்ட்ராலஜர், சென்னையிலேருந்து. ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னு சொல்லுவோம் ஒரு திருமணத்தை. அந்த திருமண நிகழ்வுக்கு ஜோதிடம்னா என்னன்னே இது வரைக்கும் பார்க்காதவங்க கூட அந்த நிலை வரும்போது தான் ஜாதகத்தை கையில் எடுப்போம். கரெக்டாக? அந்த மாதிரி ஜாதகம் எடுத்து ஒரு ஆய்வு செய்கிற விஷயத்த ஒரு விளையாட்டுத்தனமாக இருக்க முடியுமா? ஒரு அஜாக்கிரதையாக பண்ண முடியுமா? அதை ரொம்ப பொறுப்பாக செய்ய வேண்டிய ஒரு நிகழ்வு. ஏன்னா அடுத்த தலைமுறையினுடைய ஒரு ஆரம்பம் அப்படிங்கிறது தான் திருமணம். கரெக்டாக? அப்படி இருக்க நிகழ்வை நம்ம இயல்பை இப்போ என்ன பண்ணுறோன்னா, நிறைய ஜாதகங்கள் கிடைக்கிது. ஆனால் அதில் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணும்போது, ஆய்வு செய்து எது தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற நிலை வரும்போது பத்து பொருத்தம் அப்படிங்கிறத நம்ம இயல்பாக எல்லாருமே பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஆனால் இந்த பத்து பொருத்தம் பார்த்து நடந்த திருமணங்கள் கூட இன்றைய காலகட்டத்தில் சட்டுன்னு டைவர்ஸ் ஆகிறத நிறையவே பார்க்குறோம். இப்போ அதை தவிர்க்கணுன்னா நமக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிடுது, நம்ம தலைமுறை தலைமுறையாக பார்த்த விஷயம் பத்து பொருத்தம்ன்றது. அப்போ அது தவறாக இருக்க முடியாது. ஆனால் இது பத்தலை, இன்றைய காலகட்டத்துக்கு இது பத்தலை அப்படிங்கிறது தான் உண்மை. கரெக்டாக நீங்களும் ஒத்துக்குவீங்கன்னு நினைக்கிறேன். அப்போது இன்றைய தலைமுறைக்கு என்ன தேவையோ அதையும் சேர்த்து ஒரு தீர்வு கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து ஏஎல்பின் கண்டுபிடிப்பாளர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா, எங்களுடைய குருஜி, அவங்க இது இந்த பிரச்சனைக்கான தீர்வை ஒரு ஆப் உருவாக்கி கொடுத்துருக்காங்க. ஏஎல்பி ஆப்பை டவுன்லோட் பண்ணால் போதும், அந்த ஃப்ரீ சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணால் போதும், ஏஎல்பி ஜாதக கட்டங்கள் ஃப்ரீயாக பார்த்துடலாம். ஆனால் இந்த திருமண பொருத்தம்ன்றது ஒரு ஜாதகத்தில் இரண்டு ஆய்வுகள், ஜாதகரையும் பார்க்கணும், ஏழாம் பாவத்தையும் பார்க்கணும். அதே மாதிரி பெண் ஜாதகத்துக்கு ஒன்று ஏழு பார்க்கணும், ஆண் ஜாதகத்துலேயும் ஒன்று ஏழுன்னு பார்க்கணும். இதை ஆய்வு அந்த நேரத்துக்கு மட்டும் பார்க்குற நிகழ்வு இல்லை, வயதிற்கேற்ற மாதிரி பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. இப்போ நம்ம ஏஎல்பி லக்னம்ன்றது வயதிற்கான லக்னம் அப்படிங்கிறத பார்த்துருப்போம். நமக்கு புரிஞ்சவங்களா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். அப்படி இல்லைன்னா ஒரு புரிதலுக்காக லக்னம் அப்படிங்கிறது பிறந்தபோது இருக்கிற ஒரு நிலை. அந்த லக்னம் வளரும் அப்படிங்கிறது தான் பொதுவுடைமூர்த்தி ஐயானுடைய கண்டுபிடிப்பு. இந்த லக்னம் வளர்ந்து இன்றைய காலகட்டத்தில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் நிகழ்வுகள் இருக்கும் அப்படிங்கிறது தான் ஐயானுடைய தீர்வு. இந்த தீர்வு ஒவ்வொரு குறிப்பிட்ட ஆண்டுலேயும் அந்த ஜாதகர் ஜாதகி எப்படி இருப்பாங்க, அவங்க மனோநிலைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஆய்வு செய்து அப்படி பொருத்தம் பார்த்தாதான் அவங்க வாழ்நாள் ஃபுல்லாக எப்படி அந்யோன்யத்தோடு இருக்க முடியும், அவங்களுக்கு எப்போ பிரிவினை வரும், எப்போ பிரச்சனைகள் வரும், எப்போ நல்லது நடக்கும், எப்போ குழந்தை பிறக்கும், இந்த மாதிரி பல நிகழ்வுகள் பார்க்கணுன்னா வயதை கன்சிடர் பண்ணணும். இப்போ பத்து பொருத்தம் பார்த்தா போதுமா? பத்தாது. இதுதான் உண்மை. பத்து பொருத்தத்தில் இருக்க ஒரு நிகழ்வு பேசுவோம். இப்போ ஒரு மூல நட்சத்திரம் இருக்கிற ஒரு பெண்ணுக்கு இந்தந்த நட்சத்திரங்கள் பொருந்தாதுன்னு நம்ம ஒரு ஃபில்டர் பண்ணுற ஒரு ப்ராசஸ் இருக்குது. இப்போது மூணு வயது இருக்கிற ஒரு குழந்தை தொண்ணூறு வயசு இருக்கிற ஆணுக்கு பொருந்தும் அப்படின்னு வந்துடும். இது சரியாக இருக்குமா? அப்போ வெறும் நட்சத்திரம் மட்டும், ஜென்ம நட்சத்திரத்துக்கு மட்டும் பொருத்தம் பார்த்தா பத்தாது. அப்போது இப்போ நடக்கக்கூடிய ஏஆர்பின்னு ஒன்று இருக்குது, ஏஎல்பின்னு ஒன்று இருக்குது. இந்த இரண்டு பொருத்தங்களும் பொருந்தி வரக்கூடிய திருமண வாழ்க்கை தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் ஐயனுடைய கண்டுபிடிப்பு. சரி, இவ்வளோலாம் எனக்கு டெக்னிக்கலாக தெரியாது, நான் என்ன பண்ணுறது? இது ஒரு பிரச்சனை. இன்றைக்கி இன்றைக்கி ஜோதிடம் கற்றுக்கிட்டா தான் பார்க்க முடியுமா? இல்லை. ரைட்டுங்களா? உங்கள் குழந்தைக்கு அதிக அக்கறை உள்ளவங்க யாராக இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நீங்கள் மட்டும்தான். அப்படி இருக்கிற நீங்கள் நீங்களே பொருத்தம் பார்த்தா தான் அது கரெக்டாகவும் இருக்கும். இங்கே ஜாதகம் பொருந்தி வரும், ஆனால் இங்கே எனக்கு ஸ்டேட்டஸ் பொருந்தலை, படிப்பு பொருந்தலை, இப்படி பல நிகழ்வுகள் இருக்குது. அப்போ இந்த ஸ்க்ரூட்டினி யார் பண்ணணுன்னா நீங்களே பண்ணணும். உங்களுக்கு ஜோதிடம் பற்றி பெருசாக ஒன்றும் தெரியலனா கூட அதை பண்ணக்கூடிய லெவலுக்கு ஒரு ஆப் இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும். அதை தான் ஏஎல்பி ஆப்பில் ஏஎல்பி திருமண பொருத்தம் அப்படின்னு ஒரு சாஃப்ட்வேர் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க பொதுவுடைமூர்த்தி ஐயா. இது வந்து சப்ஸ்கிரிப்ஷன் மோடில் இருக்குது. இது காலத்துக்கு உங்களுக்கு தேவைப்படுற விஷயமா இல்லை. ஆனால் ஒரு ஆறு மாத காலம் அல்லது ஒரு வருட காலம் நம்ம தேடுவோம்னா எத்தனை ஜாதகம் வந்தாலும் இந்த சாஃப்ட்வேரில் போட்டு நீங்கள் அதை பொருத்தம் பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு எந்த அடிப்படை ஜோதிட அறிவும் தேவையில்லை. இதில் வந்து கலர் கோடிங்காகவே கொடுத்துருக்கோம். இந்த ஆண்டு ஆணுக்கு எப்படி இருக்கும், பெண்ணுக்கு எப்படி இருக்கும். இந்த ஆண்டு பெண்ணினுடைய ஜாதகத்தில் ஏழாம் பாவம் சரியில்லை, ஆண் பாவத்தில் ஏழாம் பாவம் சரியில்லை அப்படின்னா ஒவ்வொரு ஆண்டும் இப்படி நகர்த்தி பார்த்து திருமணம் இப்போ வந்து பார்க்குறோன்னா ஒரு பத்து வருடத்துக்கு ஒவ்வொரு ஆண்டாக நகர்த்தி நகர்த்தி பார்த்து ஒரு பத்து ஆண்டுகளுக்கு இவங்க பொருத்தம் நல்லா இருக்குதுன்னா அந்த திருமணத்தை பண்ணி வைக்கலாம், இல்லைன்னா வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நிகழ்வுகளுக்கு உங்களுக்கு ஒரு நூறு ஜாதகம் கிடச்சா ஒரு பத்து ஜாதகங்கள் ஃபைனலைஸ் பண்ணுறதுக்கு சரியாக இருக்குமா?
அந்த பத்து ஜாதகங்கள் கிடைச்ச பிறகு அது உங்கள் ஸ்டேட்டஸ்க்கோ இல்லை நீங்கள் வேறு என்ன பார்க்குறீங்களோ அதை பார்க்க வேண்டிய நிகழ்வு இருக்குது. அதுக்கு ஃபைனலாக ஃபைனல் ஒப்பீனியன் நீங்கள் ஒரு ஏஎல்பி ஜோதிடர்கிட்ட போனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஆனால் நூறு ஜாதகத்தையும் கொண்டு போய் ஏஎல்பி ஜோதிடர்கிட்ட கொடுத்து பொருத்தம் பார்க்குறதுன்னா அது ரொம்ப கஷ்டமான காரியம் இல்லையா? அது நீங்களே தேர்ந்தெடுத்துட்டு நீங்கள் ஃபைனலைஸ் பண்ண பிறகு ஃபைனல் ஒப்பீனியன் கேட்குறதுக்கு ஏஎல்பி ஜாதகர்கிட்ட போகிறது சரியாக இருக்கும். இந்த ஜாதகம் இந்த சாஃப்ட்வேர் எப்படி அமைச்சு கொடுத்துருக்காங்கன்னா அதில் எது எதெல்லாம் பொருந்தணும், பொருந்தக்கூடாது, இது இருந்தால் என்ன பிரச்சனை, அந்த விளக்கங்கள் அந்த சாஃப்ட்வேர்லேயே இருக்குது. இதுக்குன்னு தனி சாஃப்ட்வேர் ஒரு வீடியோவே போட்டிருக்கோம். பட் இந்த சாஃப்ட்வேர் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதை எப்படி பயன்படுத்தணும், இதை பற்றி ஒரு சின்ன விளக்கம் மட்டும் சொல்கிறேன். முதல்ல உங்கள் குழந்தைகள் ஜாதகம்லாம் போடாதீங்க. இந்த குழந்தை நீங்கள் பையனுடைய அப்பாவாக இருக்கலாம், இல்லை பொண்ணுனுடைய அப்பாவாக இருக்கலாம், பையனோட அம்மாவாக இருக்கலாம், இல்லை பொண்ணுனுடைய அம்மாவாக இருக்கலாம். நீங்கள் தம்பதிகள் தானே, உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும் தானே. உங்கள் பிறந்த தேதி, நேரம், பிறந்த ஊர், இந்த மூன்று தகவல்கள் உள்ளே கொடுத்தா போதும். ரெண்டு பேருனுடையது போட்டால் உங்களுக்குள்ளார எப்பப்பெல்லாம் சிக்கல்கள் ஓடிச்சு, சிக்கல் இல்லாத குடும்பமே இல்லை, கரெக்டாக? அப்போ எப்பப்பெல்லாம் பிரச்சனைகள் இருந்தது, யார் விட்டு கொடுத்தாங்க, இந்த நிகழ்வு இப்படி தான் நடக்குதுன்னு உங்கள் உணர்வு பூர்வமாக உங்களுக்கு புரிஞ்சிடுச்சு வச்சுக்கோங்களேன். நீ ஈஸியாக இந்த சாஃப்ட்வேரை உபயோகப்படுத்துகிற விதம் உங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த அவசியம் உங்களுக்கு தெரியும். இந்த சாஃப்ட்வேர் ரொம்ப பயனுள்ளதாக உங்களுக்கு இருக்கும். உங்கள் குழந்தையினுடைய எதிர்காலத்தை, அந்த கண கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும், எந்த நேரத்தில் நீங்கள் பங்கெடுக்கணும், எப்போ விலகி இருக்கணும், இது எல்லாமே இந்த சாஃப்ட்வேர் அழகாக உங்களுக்கு காட்டி கொடுத்துரும். இதை உங்களுக்கு வாழ்நாள் ஃபுல்லாக பயனுள்ளதாக இருந்தாலும் திருமணத்துக்குன்னு தனியாக உங்களுக்கு பெரிய ஜோதிட அறிவே இல்லாமல் இதை பயன்படுத்துறதுக்கு படியாக இதை டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க பொதுவுடைமூர்த்தி ஐயா. இந்த நேரத்தில் பொதுவுடைமூர்த்தி ஐயாவுக்கு மிகப்பெரிய நன்றியும் சொல்லிக்கிறேன். இந்த சாஃப்ட்வேர் வாங்குங்க, பயன்படுத்துங்க. உங்கள் குழந்தைகளோட எதிர்காலம் உங்கள் கையில் இருக்குது. நன்றி.
Siddhar Boomi.